என் செல்ல குழந்தையே, இன்று உன்னோடு மனம் விட்டு பேசியே தீர வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னோடு பேச வந்த இந்த தாயை நீ காக்க வைக்க மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். சில உண்மைகள் என் குழந்தைக்கு தெரிந்தே ஆக வேண்டும். சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பதை அறிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் நீ வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். என்று நமக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கின்றதல்லவா? என் பிள்ளை, நீ நினைப்பதும் நடப்பதும் ஒன்றுமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. நீ இப்படித்தான் நம் வாழ்க்கை இருக்கும் என்று நினைக்கின்ற நேரத்தில் அது வேறு விதமாக சென்று விடுகின்றது. இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை என்று நினைக்கின்ற நேரத்தில் பாதியிலேயே அவர்கள் சென்று விடுகின்றார்கள். என் தங்கமே, இப்படியே இந்த வாழ்க்கை எத்தனை நாட்கள் செல்லும் என்று நினைத்து வேதனையில் இருக்கின்றாய். அதிகமாக நம்புகின்ற உறவு அதிகமான வேதனையை கொடுக்கின்றது. நம்பாத உறவு ஒன்று ஆறுதல் தருகின்றது. வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை உன்னால் தலைகீழாக நின்றாலும் புரிந்து கொள்ள முடியாது என்ற அளவிற்கு இருக்கின்றது. என் தங்கமே, நீ ஒரு முறை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி சிந்தித்து பார்த்தாயானால் எல்லாவற்றிலுமே யாரோ ஒருவரினுடைய தலையீடு நிச்சயமாக இருக்கும். யாரோ ஒருவர் உன்னுடைய மனதை அவ்வப்பொழுது அப்படியே ஆட்டி படைத்து கொண்டே இருக்கின்றார் என்பதை உனக்கு புரிய வைக்கும். என் பிள்ளைக்கு சில நேரங்களில் சில கஷ்டங்கள் வரும் பொழுது ஏன் வருகின்றது, எதனால் வருகின்றது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லவா? நாம் எந்த தவறுமே செய்யாத பொழுது நம் மீது மட்டும் ஏன் பழி வந்து விழுகிறது என்று உனக்கு தோன்றுகின்றது அல்லவா? அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான். யாரோ ஒருவர் உன் பின்னால் இருந்து உன்னை பற்றிய தவறான விஷயங்களை மற்றவர்களிடத்தில் பரப்பிக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான். என் தங்கமே, அப்படியெல்லாம் யாரும் என் வாழ்க்கையில் இல்லை தாயே என்று நீ நினைக்கின்றாயல்லவா? இதைத்தான் அம்மா சொல்கின்றேன். நிறைய விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை. எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதல்லவா? அதுபோலத்தான் உனக்கும் வாழ்க்கையில் பல விஷயங்கள் தெரியாமல் போய்விட்டது.
யாராக இருக்கும் என்று உன்னை போட்டு இப்பொழுதும் குழப்பாதே. என் தங்கமே, யாராக இருந்தாலுமே வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்காக மட்டுமே வந்தவர்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் அது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் மட்டும்தான் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட இன்னொருவரிடத்தில் தவறாக சித்தரித்து உன்னுடைய பெயரை கெடுக்க முடியும். என் தங்கமே, நல்லவர்கள் என்று யாரையுமே இங்கு நம்ப முடியவில்லை அல்லவா? என் குழந்தைக்கு இதுவே இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பத்தில் ஒன்றாக இருக்கின்றது. அதனால் தான் அம்மா என்றுமே சொல்லக்கூடிய விஷயம், யாரையும் நம்ப வேண்டாம். உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் பெற்றவர்களாக இருந்தாலும் யாரையுமே நம்ப வேண்டாம். அன்றன்று நடக்கின்ற சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றது போல இருந்தால் அவர்கள் உனக்கானவர்கள். அன்று நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு ஏற்றது போல இல்லை என்றால் அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டையுமே ஒரே நேரத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்க வேண்டும். என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா பெற்றவர்களை கூட நம்ப வேண்டாம் என்று சொல்கின்றார்களே என்று. என் தங்கமே, நானும் ஒரு சமயம் அப்படித்தான் நினைத்திருந்தேன். ஆனால் இந்த கலிகாலத்தில் சிலர் சில மாற்றங்களை காண்பிக்கின்றார்கள். சில பெற்றோர்கள் குழந்தைகளிடத்தில் அதிகமான வசதி வாய்ப்புகள் இருந்தால் அவர்களிடத்தில் ஒரு போக்கும், வசதி வாய்ப்புகள் இல்லாத குழந்தைகளிடத்தில் இன்னொரு போக்கினையும் காண்பிக்கின்றார்கள். நேரத்திற்கு ஏற்றாற் போல இடத்திற்கு தகுந்தாற் போல அவர்களும் தங்களை மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, எல்லோருமே நேரத்திற்கு ஏற்றாற் போல தன்னை மாற்றிக்கொள்வது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். ஆனால் அது உனக்கு கெடுதல் செய்வதாக இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை மாற்றிக்கொள். என் தங்கமே, மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படத்தான் வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது தெரிந்தே அந்த தவறை செய்யாதே. யாருக்காகவும் இறங்கி போக வேண்டும், யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நீ உன்னுடைய தன்மானத்தை ஒரு நாளும் இழந்து விடாதே. எது நம்மிடத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தன்மானம் என்ற ஒன்று மிகவும் அவசியம். அதை மட்டும் நீ காப்பாற்றிக் கொள்வதற்கு துணிந்து. என் தங்கமே, ஓரளவிற்கு வாழ்க்கையை பற்றிய விஷயங்களை தெளிவாக கற்றுக்கொண்டாயல்லவா? இனிமேலும் இதற்கு மேலும் அப்படி என்ன வந்துவிடப் போகின்றது? பெரிதாக எதுவும் வரப்போவதில்லை. நீ எல்லா கஷ்டங்களையும் பார்த்து விட்டாய் என் தங்கமே. அதனால் இனி வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் பெரிதாக நினைக்காமல் எல்லாமே உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை வேதனைகளுக்கும் இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல பதிலை ஒரு நாள் கொடுப்பேன். இன்று வேண்டுமானால் உனக்கு சோதனைகள் வருவதாக தோன்றலாம். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிட்டதாக ஒரு செய்தி வரும் பொழுது அப்பொழுது இந்த தாயின் அருமையை நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கென்று அம்மா நிச்சயமாக தர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அதை ஒருபொழுதும் உனக்கு தராமல் நான் எங்குமே செல்ல மாட்டேன். வாழ்க்கை உனக்கு தந்ததை நினைத்து பயப்படாதே. இனி தரப்போவதை நினைத்து சந்தோஷப்படு. அத்தனை கஷ்டங்களையும் தந்துவிட்ட பிறகு அத்தனை சந்தோஷமும் மறைந்துதானே கிடக்கின்றது. அதுவும் உனக்கு கிடைக்குமல்லவா? அந்த நேரத்தை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிரு. ஒரு நாள் இரு நாள் பிரச்சனை அல்ல என் குழந்தை. சந்தோஷமும் உனக்கு நிரந்தரமாக இருப்பது பல நாள் விஷயம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருப்பது விதி. அதை உனக்கு தர வேண்டும் என்பது இந்த வராகியினுடைய நியதி. அதனால் என் தங்கமே, வாழ்க்கையில் வர வேண்டும் என்பது எப்பொழுதும் வந்தே தீரும். விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது அப்படியே விட்டு செல்லும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். விட்டு விலகிச் சென்றதை இழுத்து பிடித்து கொண்டு அழ நினைக்காதே. நீ அதை தேடுவதனால்தான் உனக்கு கவலை வருகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் இன்னமும் அதிகமாக காயப்பட வேண்டும் என்று நினைக்காமல், இத்தனை காயங்களையும் பட்ட நமக்கு இனி இது எல்லாம் சர்வ சாதாரணம் என்று ஒரு முறை நினைத்து பார். வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை விட்டு விலகி ஓடும். இது நாள் வரையிலும் யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்ததாக எண்ணி நீ வேதனைப்பட்டாயோ அவர்களாலேயே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை எளிதாக புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்களே, நம் வாழ்க்கையில் நம் பக்கம் இருக்கின்ற நீதி யாருக்குமே தெரியாமல் போய்விடுமோ என்று நினைத்து வேதனைப்படாமல் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய அத்தனை வேதனைகளும் மறைந்து சந்தோஷம் உன்னை வந்து தழுவும். என் தங்கமே, யாரோ ஒருவர் உன் பின்னால் இருந்து உன்னை பற்றி பேசுகிறார், உன்னுடைய விஷயங்களை மற்றவர்களிடத்தில் தவறாக சித்தரிக்கிறார் என்றால் அந்த நேரத்தில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லோரையும் நம்பியது எத்தனை பெரிய தவறு என்று.
எல்லோரிடத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதே என்று அம்மா சொல்வது இதற்காகத்தான். நீ ஒரு விஷயத்தை செய்து முடிக்கும் முன் யாரிடத்திலும் அதை பற்றி பகிர்ந்து கொள்ளாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை செய்து முடித்து வெற்றியினை பெற்ற பிறகுதான் நீ அதனை சொல்ல வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லாதே. அதே செயலை மற்றவர்கள் செய்வதற்கு ஆயிரம் சாத்திய கூறுகள் இருக்கின்றது. உன்னுடைய இடத்தை பிடிப்பதற்கு அவர்களுக்கு எண்ணங்கள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நடந்தவையெல்லாம் உனக்கு நல்லதற்கே. இனிமேலாவது கவனமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் உன்னோடு இந்த வராகி இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.